ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம அனைவருக்கும் இது வரைக்கும் தெரிஞ்ச சில மந்திரங்கள் என்ன அப்படின்னா, பிரதோஷம் ஆரம்பிக்கும் பொழுது கூற வேண்டிய சிவனுக்குரிய மந்திரங்கள் தான் தெரியும். ஆனா இந்த ஒரு மந்திரம் வந்து சிவனுடைய கடைசி நிமிடங்கள், அந்த பிரதோஷ நாளம், அந்த பிரதோஷ நேரம் முடியக்கூடிய அந்த கடைசி நிமிடங்கள், கோவிலிருந்து செல்லக்கூடிய அந்த கடைசி நிமிடங்கள்ல கூற வேண்டிய ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீ சிவனை மனதார நினைத்து நீ கூறி வந்துட்ட, அதுவும் அந்த பிரதோஷ நேரம் முடிகின்ற நேரத்துல நீ கூறிட்ட அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே தீரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகத்தான் இந்த ஒரு மந்திரமானது இருக்கும். அதுவும் அந்த தை மாதத்துல வருகின்ற நாளை ஜனவரி முப்பது தை மாதத்துல வருகின்ற இந்த பிரதோஷ நாள்ல இந்த கடைசி சில நிமிடங்கள் கூற வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்கு. இதை நீ கூறிட்ட அப்படின்னா சவால் விட்டு சொல்றேன், உன்னோட நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நடக்கும். சிவபெருமான் நடத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த ஒரு மந்திரமானது இதுவரைக்கும் யாரும் கூறியிருப்பாங்க அப்படின்னே சொல்ல முடியாது. காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தரிடம் கூறிய ஒரு எளிய மந்திர பகிரி ஒரு எளிய மந்திரம் தான். ஆனா இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எந்த ஒரு நேரத்துல கூறணும் அப்படிங்கிறது தான் மிகவும் ஒரு சக்திவான ஒரு செயலானது இருக்கிறது. எனவே நீங்க இந்த ஒரு மந்திரத்தை பிரதோஷம் முடிகின்ற நேரத்துல கூறணும். ஏன் அப்படி கூறணும்னு கேட்டீங்க அப்படின்னா, பிரதோஷம் முடிவதற்கு முன்பாக அந்த கடைசி நிமிடங்களில் சிவபெருமான் கைலா கைலாசத்திலிருந்து பூமியை நோக்கி அருள் பார்ப்பதாக சாஸ்திரமானது சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா அந்த கடைசி நிமிடத்துலதான் சிவபெருமான் வந்து நம்மளை தேடி வருவார், பூமியை நோக்கி வருவார். அந்த ஒரு நேரத்துல நம்ம கேட்ட வேண்டுதல்கள், சொன்ன மந்திரங்கள் பல மடங்கு சக்தியுடன் செயல்படும். அப்படிப்பட்ட அந்த ஒரு நேரத்துல நீங்க இந்த முடிவு மந்திரத்தை நீங்க கூறுனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் அந்த கடைசி நிமிடங்கள்ல பிரதோஷ நேரம் முடிகின்ற அந்த கடைசி நிமிடங்கள்ல நீங்க கூறும் பொழுது சிவபெருமானின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அந்த ஒரு நேரத்துல யாரும் மந்திரங்களை கூற மாட்டாங்க. அதுவும் அந்த கடைசி நிமிட மந்திரங்களை யாருமே கூற மாட்டாங்க. முடிவுக்கு வரும் பொழுது சில மந்திரங்கள் இருக்கு. நம்ம எப்படி ஆரம்பிக்கும் பொழுது நம்ம சில மந்திரங்களை கூறுறதுமோ அதே மாதிரி முடிவுக்கு வரும்போதும் சில மந்திரங்கள் இருக்கிறது. எனவே நீங்களும் இந்த முடிவு மந்திரத்தை கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது ஏற்படும். இதை எப்போது கூறணும் அப்படின்னா, பிரதோஷ நேரம் முடிவதற்கு ஐந்து அல்லது பத்து நிமிடங்களுக்கு முன்பாக நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் இன்னும் சிறப்பு. அப்படி விளக்கு எரியவில்லை அப்படின்னாலும் நீங்க உங்க வீட்டுல ஒரு விளக்கை சிவபெருமானுக்கு அந்த முடிகின்ற நேரத்தில் கூட ஏற்றி நீங்க வழிபடலாம். கோவில் இருந்தாலும் நீங்க நின்று கொண்டோ அமர்ந்து கொண்டோ சிவபெருமான மனதார நினைங்க. மனதார நினைத்து கொண்டு அந்த பிரதோஷ நேரம் முடிகின்ற அந்த ஐந்து அல்லது பத்து நிமிடத்திற்குள் நீங்க முடிகின்ற அந்த ஒரு நேரத்தில் கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நீங்க அமர்ந்து கொள்ளணும். அமர்ந்து கொண்டு சிவபெருமான உங்களுடைய மனதிற்குள் நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனதிற்குள் சிவபெருமான் வரும்படி நினைத்து கொண்டு அதற்கப்புறமா ஒரே ஒரு நிமிடம் அமைதியாக சுவாசத்தை நீங்க கவனிக்கணும். உங்களுடைய மூச்சை நல்லா இழுத்து விடணும். நல்லா இழுத்து விட்டு இதையும் இந்த ஒரு வார்த்தைகளையும் உங்களுடைய மனதிற்குள் கூறிக்கொள்ளணும். என் வாழ்க்கையில் முடிவடைய வேண்டிய எல்லா துன்பங்களும் இந்த பிரதோ இந்த பிரத பிரசாதத்தோடு அனைத்துமே முடிவடையட்டும் அப்படின்னு நீங்க கூறிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்களானது இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது இந்த ஒரு மந்திரமானது நமக்கு அதிக அளவுல சக்தியை ஏற்படுத்தி கொடுக்குமா, நம்ம நினைத்ததை நடத்தி கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்குறியான எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. முடிந்த அளவுக்கு சிவபெருமான மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். அப்படி நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். தீராம இழுத்தடித்து கொண்டே இருந்திருக்கும் சில பிரச்சனைகள். முக்கியமா நீங்க உங்களிடம் யாராவது பணம் வாங்கி இருப்பாங்க, அதை கொடுக்காம இன்னைக்கு கொடுக்க நாளைக்கு கொடுக்கணும் இழுத்தடித்து கொண்டே இருப்பாங்க. அப்படி இழுத்தடித்து கொண்டே இருக்கிற எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் முடிவுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு நாளா இந்த ஒரு நாளானது இருக்கிறது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க எப்படியாவது கூறிவிடுங்க. முதல்ல சொல்ல வேண்டிய தொடக்க வரி இதை நீங்க ஒரு நிமிடம் கூறணும். ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை முதல்ல நீங்க ஒரு முறை ஒரு நிமிடங்கள் வர இருபத்தோரு முறைகள்னு ஒரு நிமிடங்கள் வரை மனதுல பொறுமையா கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது எந்த விதமான எண்ணங்களும் உங்களுடைய மனதிற்குள் இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க சிவபெருமான் மட்டுமே உங்களுடைய மனதிற்குள் இருக்கணும். சிவபெருமான மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை முதல்ல இருபத்தோரு முறைகள் கூறுங்க. இதை கூறி முடித்ததுக்கு அப்புறமா சிவபெருமானின் சக்தி வாய்ந்த முடிவு மந்திரம், இதுதான் மிகவும் ரகசியமான ஒரு மந்திரமா கருதப்படுகிறது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது எந்த விதமான பதற்றமும் உங்களுடைய மனதிற்குள் இருக்கக்கூடாது. எந்த விதமான சந்தேகங்கள், ஏதாவது கோபம், யார் மீதாவது இருக்கிற பழி, யாரையாவது நீங்க பழிக்கு பழி வாங்கணும், யாரோடைய குடும்பத்தையாவது நீங்க அழிக்கணும் அப்படின்னு ஏதாவது உங்களுடைய சுயநலத்துக்காக இந்த ஒரு மந்திரத்தை கூறவே கூடாது. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிட்டு உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்க சிவபெருமானிடம் ஒப்படைத்து விட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் அந்த முடிவில் கூற வேண்டிய சிவனுடைய மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கிரீன் ஷர்ட்டோ இல்லைன்னா பேப்பரிலோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இது உங்களுக்கு கூறுவதற்கு மிகவும் ஈஸியா இருக்கும். ஓம் திரிகால நானாய மகாதேவாய கால காலாய கஷ்ட நாசாய சிவ சிவாய நம சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் குறைந்தது இருபத்தி ஏழு முறைகள் நீங்க கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் வரை அதிகமா நீங்க கூறலாம். குறைந்தபட்சம் நேரம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஏழு முறைகளாவது நீங்க தவறாம கூறிவிடுங்க. அப்படி நீங்க கூறி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு நாளானது நீங்க நினைத்தது அனைத்துமே நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை யாருமே இந்த பிரதோஷம் முடிகின்ற நேரத்துல கூற மாட்டாங்க. தொடங்கும் போது மட்டும்தான் அனைவருமே மந்திரத்தை கூறுவாங்க. சிவனின் மீது பக்தியா இருப்பாங்க. ஆனா முடிவுகின்ற நேரத்துல தான் சிவபெருமானே கைலாசத்துல இருந்து நம்மளுடைய பூமியை நோக்கி வருவார். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நீங்க ஒரு மந்திரத்தை கூறி உங்களுடைய வழிபாடுகள், உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க சிவபெருமானிடம் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல்களும் உங்களுடைய வழிபாடுகளும் நிறைவேற்றப்படும். இந்த மந்திரம் எதை முடிவுக்கு கொண்டு வரும் அப்படின்னா, இந்த பிரதோஷ முடிவு மந்திரம் குறிப்பா நீண்ட நாட்களா இழுத்தடித்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தும். தீராத மனக்குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும். பேசாத உறவுகளை கூட உங்களை தேடி வந்து பேச வைக்கும். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு முக்கியமா ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களா வேலை இல்லை அப்படின்னு கூறுபவங்களுக்கு ஒரு நல்ல வேலை உங்களை தேடி வரும். தொழிலிலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகள் கூட உங்களை விட்டு அழிந்துவிடும். நல்லது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க தொடங்கும். இவைகள் அனைத்திற்குமே புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த கடைசி நிமிட மந்திரம். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன செயல், வலது கையில ஒரே ஒரு சிறிய பூ அல்லது துளசி இலைகள் அல்லது வில்வ இலைகள் ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் போதும். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா வெறும் கையை மூடிக்கொண்டு நீங்க இதை மட்டும் செய்யலாம். அப்படி நீங்க செய்யும் பொழுது மந்திரம் முடிந்த உடனே அதை சிவன் படத்திற்கு முன்பு நீங்க வைக்கணும். அந்த கையில வைத்திருந்த பூவோ இல்லைன்னா துளசி இலைகளையோ வில்வ இலைகளையோ வைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதற்கப்புறமா அந்த கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு இலையை எடுத்து சிவனுடைய படத்திற்கு முன்பு நீங்க வைத்து விடுங்க. இல்லைன்னா ஒரே ஒரு விளக்கு இருந்துச்சுன்னா அந்த விளக்குக்கு முன்னாடியும் நீங்க வைத்து விடுங்க. இதை மட்டும் நீங்க பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இந்த மந்திரம் முடிந்த உடனே சொல்ல வேண்டிய சில சக்தியான வரிகள்: ஓம் நம சிவாய. இந்த பிரத இந்த பிரதோஷத்தோடு என் துன்பங்களுக்கும் முழு விராமம் சிவனின் அருளால் இப்போது ஆரம்பமாகிறது என்று மூணு முறைகள் நீங்க கூறுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஒரு மந்திரத்தை பிரதோஷம் முடியும் நேரத்துல உண்மையுடன் நம்பிக்கையுடன் நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கண்கள்ல இருந்து சிறிதளவுக்கு இல்லைன்னா ஒரு சொட்டு அளவுக்காவது நீர் வந்துருச்சு அப்படின்னா சிவன் அதை தவற விட மாட்டான். அதாவது நீங்க கேட்ட அந்த சில விஷயங்களை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்த பதினோரு நாட்கள்ல நீங்க கேட்டது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு காஞ்சி மகான் மகாபெரிவா சிவனை பற்றி இந்த ஒரு நல்ல செய்தியை பக்தரிடம் கூறியிருக்கிறார். நீங்களும் தவறாம இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது காஞ்சி மகான் மகாபெரிவா பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய சிவபெருமானின் மந்திரம். எனவே இந்த ஒரு மந்திரத்தை எந்த ஒரு நாள்ல நீங்க கூறுறீங்களோ இல்லையோ, பிரதோஷ நாட்கள்ல பிரதோஷ நேரம் முடிவதற்குள் ஐந்து அல்லது பத்து நிமிடத்திற்கு முன்பாகவே நீங்க கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.